வாழ்க்கையில பெரும்பாலானவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பிரச்சனை மேல பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. எதனால பிரச்சனை வருதுன்னே தெரியாது, காரணமே இல்லாம வீட்டுல சண்டைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில என்னதான் நீங்க ஒத்துமை கொண்டு வரணும்னு பாடுபட்டாலுமே ஒரு நல்ல நிலையில இருக்காது. ஒண்ணு போனா ஒண்ணுங்கிறது வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லாங்க. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகிறது, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகிறது, பெரியவங்களுக்கு உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்யலாம்னு நினைச்சாலுமே ஒரு தடங்கள்ங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. எதுக்கு வருதுன்னே தெரியாது. ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, கோவில் குளம்னு நீங்கள் என்னதான் அலைஞ்சு தெரிஞ்சாலும், பெரிய பெரிய வழிபாடு எல்லாமே செஞ்சாலும், இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு கோவிலே கதியாக கிடந்தாலுமே வாழ்க்கையில நல்ல நிலைமை இல்லைன்னு ஏங்கக்கூடியவங்க வந்து அதிகமாக இருப்பாங்க. அதுவுமே வீட்டில் பொறுத்த வரைக்குமே இந்த பெண்கள் படுற பாடுங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பொண்ணு கொடுத்த இடத்துலையா இருக்கட்டும், எடுத்த இடத்துலையா இருக்கட்டும், நிம்மதியாக குழந்தைங்க இல்லைங்கிறதான் நிறைய பேரோட வருத்தங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. இதுக்கு எல்லாமே காரணம் என்ன நினைப்பீங்க? பெரும்பாலுமே நிறைய பேர் ஜாதகத்தை தூக்கிட்டு நிறைய இடத்துல போய் பார்ப்பீங்க, எத்தனையோ பரிகாரம்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தையும் தான் நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதுவுமே இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வழிபாட்டு முறைகளை உங்கள் குலதெய்வ கோவிலை வச்சு செய்யறப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டுங்க. குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அது இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி செய்யறது, குலதெய்வத்தை எப்படி மகிழ்ச்சி படுத்துறது, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை நீங்கள் இப்போதான் முதன்முறையாக பார்க்கக்கூடியவங்களா இருந்தால் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஏன்னு பல பேருக்கு காரணம் தெரியாமல் இருக்கும். நம்மள பலருக்குமே பிரச்சனை என்னன்னு நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டில் ஏதாவது விட்ட குறை தொட்ட குறைங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்புண்டுங்க. எத்தனை வழிபாடு செஞ்சாலுமே குலதெய்வங்கிறது மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சில பேர் எல்லாமே வருஷ கணக்குல கூட குலதெய்வ கோவில் பக்கம் தலை வச்சு படுக்காதவங்க நிறைய பேர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணம் கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு தொழில் ரீதியாக இல்லைன்னா வேலை ரீதியாக பொறுத்த வரைக்குமே இந்த ஊரில் இல்லாத, சம்மந்தப்பட்ட ஊரில் இல்லாத, குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய ஊரில் இல்லாமல் வேற ஊரில் தங்கி இருக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பாங்க. ஏதோ ஒரு காரணம் காட்டி குலதெய்வத்தை வழிபடாமல் இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே குலதெய்வத்தோட கோபங்கிறது இருக்கும். குலதெய்வங்கிறது என்ன? நம்ம வாழ்க்கையில நம்ம கூட வாழ்ந்துட்டு போன முன்னவங்க, நம்ம பரம்பரையில நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன மூத்தவங்க, நம்ம குலம் காத்த வீரர்கள், நம்ம குலம் காத்த தாய்மார்கள், கன்னி பெண்கள் தான் நம்மளுடைய குலதெய்வமா பாவிக்கப்பட்டு வணங்கிட்டு வருவாங்க. நம்ம வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுறப்ப எல்லாமே நமக்கு ஆறுதல் யாரு? வெளியில இருக்கக்கூடியவங்க நமக்கு எப்பயுமே ஆறுதல் தருவாங்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கக்கூடியவங்க தான், நம்ம குடும்ப உறுப்பினர்கள் தான் நமக்கு நல்லது நினைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது நம்ம குலதெய்வம் தான் நமக்கு நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். என்ன நடந்தாலும் சரிங்க, எத்தனை வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, குல தெய்வத்தோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வத்தோட அனுகிரகங்கிறது கிடைக்கும். அதனால முத வேலையா இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, செய்யாமல் விட்டவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் குலதெய்வ கோவிலை இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அந்த வகையில் எப்படிப்பட்ட பரிகார முறைகளை நீங்கள் செய்யணும், குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும், வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி குல தெய்வத்தோட கோபம் இருக்கிறத நீங்க எப்படி உணருதுன்னா, வீட்டுல தொடர்ச்சியான கஷ்டங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் குல தெய்வத்துல ஏதாவது தடங்கிறது உங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி தெரியலனாலுமே சுய ஜாதக ரீதியா பரிசோதனை செஞ்சு பார்த்தாலுமே தெரிஞ்சிடும். பெரும்பாலும் குல தெய்வத்தோட தோஷம் இருக்கிறதா இருக்கட்டும், கோபமா இருக்கா இருக்கட்டும், ஒரு தடையா இருக்கட்டும், அது எல்லாமே ஜாதக ரீதியா சொல்லக்கூடிய வாய்ப்புங்கிறது சுய ஜாதகத்துல உண்டு. நம்ம குடும்ப உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர்கள் இருந்தாலும் சரி, மூத்த குழந்தைகள் இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஜாதக ரீதியாகவும் நம்ம கண்டறிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயம் நல்லதுங்கிறது நடக்காது, ஏதாவது சங்கடங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த சொந்த பந்தம் எல்லாமே இருக்கிறது ஒண்ணு, இல்லாமல் இருக்கிறது ஒண்ணுங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. யாருடைய உதவியும் கிடைக்காது. நீங்களாவே சுயமாவே முன்னுக்கு வரணும்னு தான் ஒரு கட்டாயத்தில் இருப்பீங்க. அப்படியே முன்னுக்கு வந்தாலுமே ஏதாவது தடங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மன ரீதியான போராட்டங்கள் நிறைய சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, நீங்க கண்ணீர் விட்டு மாலை மாலையா என்னதான் கண்ணீர் விட்டு அழுதாலுமே இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் செய்ய பாருங்க. அதாவது குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போகிறது இந்த நேரத்துல அவசியம். அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல தான் நீங்க குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்துல செய்யணுங்கிறதுலாம் இல்லை. நீங்க எந்த நாட்கள் வேணாலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. அது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு முடிஞ்ச வரைக்கும் தெரியாதவங்க சர்க்கரை பொங்கலாவது இந்த நேரத்துல வச்சு மண் அகல் விளக்குல இந்த வாழைத்தண்டு திரிய பொறுத்த வரைக்குமே காய வச்சு அதுல நீங்க குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். வருஷ கணக்குல குலதெய்வத்தை வழிபட மறந்தவங்க கூட இந்த நேரத்துல தொடர்ந்து நாற்பத்தோரு நாட்கள் நீங்க மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி ஒவ்வொரு விளக்கா அதிகப்படுத்திக்கிட்டே நாற்பத்தி ஒரு நாட்கள் உங்க குலதெய்வ கோவிலை நீங்க காலடி எடுத்து வச்சு வழிபட்டாலே போதுங்க. குலதெய்வத்தோட கோபம் எத்தனை விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி எல்லாமே நீங்க கூட வாய்ப்புண்டு. ஒரு குடும்பத்துக்கு குலதெய்வம் கோபம் இருந்தால் தான் இந்த நேரத்துல நிறைய விஷயங்களுக்கு உங்க வாழ்க்கையில பாதிப்புண்டுங்க. அதே மாதிரி குலதெய்வ கோபங்கிறது குலதெய்வத்தை வழிபட மறக்கிறதுனால மட்டும் ஏற்படுறதில்லை. குலதெய்வத்தை நினைக்காமல் இருந்தாலும் சரி, குலதெய்வ கோவிலுக்கு போகாமல் இருந்தாலும் சரி, குலதெய்வ கோபங்கிறது இந்த நேரம் தாய் தந்தையை மதிக்காம இருக்கிறாங்கல்ல, வயசான காலத்துல பாத்துக்காம கைவிட்டவங்களா இருக்கட்டும், முன்னோர்கள் இறந்த பின்னாடி அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் முறையாம செய்யாம விடுறவங்களுக்கா இருக்கட்டும், இந்த பெண்களை வதை செய்யக்கூடியவங்க, இந்த பசு மாதிரியான உயிரினத்தை வதை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே குல தெய்வத்தோட கோபம் இருக்குங்கிறது உண்மைதான். அந்த வகையில இந்த விஷயத்த தெரிஞ்சோ தெரியாமலே செய்யிருந்தாலும் சரி, நம்முடைய வம்சாவளியில உங்க குடும்பத்துல யாராவது செஞ்சிருந்தாலும் சரிங்க, இந்த விஷயத்த நீங்க மறக்காம பொறுத்த வரைக்குமே குலதெய்வ கோவில்ல மனதார உங்களுடைய குறைய சொல்லி மனதார மன்னிப்பு கேட்டு தொடர்ந்து உங்க குலதெய்வ கோவில்ல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இதை செய்யறது முக்கியமான விஷயம் இல்லை. நீங்க வீட்டுக்கு வந்துமே உங்க குலதெய்வ படத்தையோ இல்லைன்னா குலதெய்வ படம் இல்லைன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்க வச்சும் நீங்க தீபம் ஏற்றி தொடர்ந்து உங்க குலதெய்வத்தோட பேரை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ, இருபத்தி ஏழு முறைக்கும் அதிகமான விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இருபத்தி ஏழு முறை எண்ணிக்கையில அதுக்கு அதிகப்படியா கூட நீங்க உங்க குலதெய்வத்தோட பேரை மனதில் நிலைநிறுத்தி தீபம் ஏத்துறப்ப உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்க தீபம் ஏத்துங்க. ஏன்னா எந்த தெய்வத்தை நினைச்சு நாம தீபம் ஏத்துறப்போ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறதா உண்மை. அப்படி நீங்க உங்க குல தெய்வத்தை நினைச்சு தீபம் ஏத்துறப்ப குல தெய்வங்கிறது உங்க வீட்டுல உங்க நிலவாசப்படியில வாசம் செய்ய ஆரம்பிக்கும். உங்களுடைய குறைகள் எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது அங்க நடக்க ஆரம்பிக்கும்.
நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யறப்ப நிறசொம்பு தண்ணியை உங்க பூஜை அறையில நீங்க வைக்க பாருங்க. அதே மாதிரி நிலவாசப்படியை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு தீப தூப ஆராதனை காட்டி நீங்க வழிபாடு செய்யணும். அப்படி செஞ்சாலே குல தெய்வங்கிறது வீட்டுல தங்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இனி வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க கண் கூட பார்க்கலாம். அப்படி நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப உங்க வீட்டுல பள்ளியோட நடமாட்டமும் பள்ளி சத்தம் இருந்துகிட்டு இருந்தா குல தெய்வத்தோட வாசங்கிறது அங்க இருக்கிறதா அர்த்தம்னு சொல்லலாங்க. நீங்க நம்பிக்கையோட எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய ஆரம்பிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாட்டை நீங்க செய்யறப்ப உங்களால முடிஞ்சதை அன்னதானமா செய்யறதா சிறப்பு. இதனால குல தெய்வங்கிறது மனமகிழக்கூடிய வாய்ப்புண்டு. முடிஞ்சவங்க முடியாதவங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த சர்க்கரை பொங்கலாவது இந்த நேரத்துல வச்சு குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இந்த அன்னதானத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் குலதெய்வம் தெரியாம இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. குலதெய்வம் தெரியாம இருக்கக்கூடியவங்க எல்லாமே செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல பொறுத்த வரைக்குமே இந்த குத்து விளக்கு இருக்கு இருக்குதுல்ல, இந்த ஐந்து முக குத்து விளக்குல ஐந்து பாகத்துலையும் நீங்க பொறுத்த வரைக்குமே தீபம் ஏற்றி இந்த தண்டு பகுதியில புது வஸ்திரம் சாத்தி தேங்காய், பழம், பூ, இந்த மஞ்சள் குங்குமம் மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி அந்த குத்து விளக்கு உங்க குல தெய்வமாவே பாவிச்சு நீங்க தொடர்ந்து தீபம் காட்டி வழிபாடு செஞ்சுட்டு வரணுங்க. இப்படி செய்யறப்ப விரைவிலேயே எங்க குலதெய்வம் எதுங்கிறது நீங்க காட்டி கொடுங்கன்னு நீங்க மனதார வேண்டுங்க. அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரிதான் மூத்த குழந்தைகளுடைய ஜாதக ரீதியாக நீங்க பரிசோதனை செஞ்சு பார்த்தாலும் தெரிஞ்சிடும். அதே மாதிரி உங்களுடைய பங்காளி வகையில உங்களுடைய தாத்தா பாட்டி வழியில நீங்க விசாரிச்சாலும் உங்க குலதெய்வம் எதுங்கிறது தெரிஞ்சிடும். அப்படின்னு தெரியாதவங்க பொறுத்த வரைக்குமே ஏழு தலைமுறையா உங்களுடைய பங்காளிகள் எந்த இடத்துல வாழ்ந்துட்டு வராங்களோ அந்த இடத்துல நீங்க விசாரிச்சாலுமே உங்க குலதெய்வம் எதுங்கிறது தெரிஞ்சிருங்க. இது எல்லாமே நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டுன்னே சொல்லலாம். நாள் செய்யாததையும் கோள் செய்யும், கோள் செய்யாததையும் குலதெய்வம் செய்யும்னு சொல்லுவாங்க. யாருமே இல்லாம நிர்கதியா நிற்கக்கூடியவங்களுக்குமே குலதெய்வம் மட்டும்தான் துணை. அதனால குலதெய்வ வழிபாட்டை என்னைக்குமே செய்ய பாருங்க. எந்த கிரக மாற்றம் வந்தாலும் தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது கண்டிப்பா வாழ்க்கையில நடக்குங்க. குலதெய்வம் பொறுத்த வரைக்குமே இன்னொரு விஷயத்தை நீங்க செய்யலாம். வீட்டுல தீராத கஷ்டம் துன்பம் இருந்துகிட்டே இருக்குதுன்னா ஒரு சின்ன பரிகாரம் தான், பெரிய அளவுக்குலாம் இல்லை. குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு போக பாருங்க. குலதெய்வ கோவிலை வழிபாடு செஞ்சுட்டு குலதெய்வ கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வரலாம். குடும்ப தலைவனோட கையால ஒரு கைப்பிடி மண்ணு, குடும்ப தலைவியோட கையால ஒரு கைப்பிடி மண்ணு, உங்க மூத்த குழந்தையோட ஒரு கைப்பிடி மண்ணு, இதை மஞ்சள் நிற துணியில வச்சு முடிஞ்சு வச்சு எடுத்துட்டு வர பாருங்க. இது வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து சுத்தபத்தமா பூஜை அறையில வச்சுட்டு நீங்க தொடர்ந்து மஞ்சள் துணியில கலந்து மஞ்சள் தூளை கலந்து ஒரு செப்பு தட்டுல உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை எழுதி அந்த சின்ன செம்பு தக்கட்டை இந்த மண்ணோட வச்சு மஞ்சள் துணியில முடிச்சு போட்டு இந்த கட்டி வீட்டுல பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருக்க பாருங்க. யார் கைக்கும் படாம இந்த மண் உங்க வீட்டுல இருக்கணும். கொஞ்சம் உயரமா வீட்டுல பக்கத்துல ஆணி அடிச்சு கூட இதுல நீங்க மாட்டிக்கலாம். தினமுமே விளக்கு ஏத்தி ஊதுபத்தி வச்சு நீங்க முடிஞ்ச வரைக்குமே வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அவ்வளவுதாங்க. முடிஞ்சவங்க ரொம்ப தூரமா இருக்கக்கூடியவங்க கூட வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்க குலதெய்வ கோவிலுக்கு நீங்க காலடி எடுத்து வைக்க பாருங்க. எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கூட வாய்ப்புண்டு.
இந்த மண்ணை பொறுத்த வரைக்குமே வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றினா மட்டும் போதுங்க, நிச்சயம் குலதெய்வ அனுகிரகங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. தீபம் ஏற்ற முறை பொறுத்த வரைக்குமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் செய்கிறது இன்னும் சிறப்பு தான். நீ தான் என்னுடைய குடும்பத்தை பத்திரமா பாதுகாக்கணும்னு நீங்கள் குல தெய்வத்தை தினம் தினம் நீங்கள் நினைச்சாலே போதுங்க, குலதெய்வம் உங்கள் வீட்டில் தங்கி குடும்பத்தை காக்கும். பெரும்பாலும் குலதெய்வ கோவிலுக்கு போனால் அந்த குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய இந்த விபூதி, இந்த மண்ணை எடுத்துகிட்டு வர பயப்படுவாங்க. ஏன்னா குலதெய்வ கோவிலுக்கு போய் காலடி எடுத்து வச்சுட்டு நீங்கள் மண்ணை எடுத்துகிட்டு வந்தாலே பின்னாடியே உங்கள் குலதெய்வங்கிறது உங்கள் வீட்டில் வந்து நிற்கும். அதனால தான் பெரும்பாலானவங்க சரியாக என்னால் வழிபாடு செய்ய முடியாதுன்னு பயப்பட்டுட்டு விட்டுருவாங்க. ஆனால் அப்படி இல்லை. குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். என்ன ஒன்று, முறையாக நீங்கள் வழிபாடு செய்யணும். அடிக்கடி உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் நீங்கள் இழுப்பு எண்ணெய் கொண்டோ இல்லைன்னா அந்த நல்லெண்ணெய் கொண்டோ தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க, உங்கள் குலங்கிறது தலைக்க ஆரம்பிக்கும். குலதெய்வத்தோட பேரை நீங்கள் நாள் தவறாத சொல்லிட்டு வந்தால் போதுங்க, உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. கூப்பிட்ட குரலுக்கு உங்கள் குலதெய்வம் ஓடி வரக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் குலதெய்வ வழிபாட்டோட அவசியத்தையும் குலதெய்வ வழிபாட்டு பரிகார முறைகளையும் இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தோட பெயர் என்னங்கிறத உங்க மனதார இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.